நல்ல விஷயங்கள் எவ்வளோ நாலு பேர் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நமக்கு தேவையான நல்ல விஷயத்தை சொல்லதான் செய்யறாங்க. அடிக்கடி நம்ம காதுக்கு வரதான் செய்யும். வரும்போதெல்லாம் நாம என்ன செஞ்சிருவோம்னா, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். பிரச்சனைன்னு வந்து மாட்டிக்கிட்ட பிறகுதான் சொல்லுவோம், அடடா அன்னைக்கே அவர் சொன்னாரு, கேட்டிருந்தா பொழைச்சிருப்பேன். இதான் மனிதன், நம்மளுடைய இயல்பு தான். நம்ம எப்பவுமே என்ன பழக்கப்பட்டிருக்கோம்னா, பட்டாதான் புரியுமே தவிர அது வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி அதெல்லாம் நமக்கு ரொம்ப சாதாரண நிலையாக எடுத்துக்கொள்வோம். அவ்வளவு ஒரு மோசமான ஒரு பேரிடர் தான் நடந்திருக்கிறது. தற்போதைய தென் மாவட்டங்களுடைய மழையாக பெய்திருக்கிறது. சரி, இதோட முடிஞ்சு போச்சா, அல்ஹம்துலில்லாஹ், நிம்மதியா இருந்துடலாமா அப்படின்னா, கணிப்பினுடைய வானிலை கணிப்பினுடைய அறிக்கை சொல்கிற விஷயம் என்னன்னா, அப்படிலாம் நீங்க இனி வாழவே முடியாது. கொரோனாக்கு பழகுன மாதிரி இப்போ பழகிக்கிங்க. இப்போ கூட தான் கொரோனா வந்துச்சுன்றாங்க. இதுல ஆல்ரெடி கேரளால 1000க்கு மேற்பட்டவங்களுக்கு வந்துருச்சு. ஒரே நாள்ல தமிழ்நாட்டுல 100 சொச்சம் பேருக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆந்திர பிரதேசல அறிவிப்பே வெளியிட போறாங்க, மாஸ்க்லாம் போடணும், பழைய நடைமுறைகள் கொண்டு வர போறாங்க அப்படின்னு எவ்வளவு வருது. ஆனா நாம பயப்படுவோமா? பயமே வராது. ஏன்? பழகியாச்சு, நமக்கு பழகி போச்சு. கொரோனாவை பார்த்து, அதுல மௌத்தை பார்த்து, அதை கொண்டு அடக்கம் பண்ணி தூக்கிட்டு போய் அதுல உள்ள சிரமங்கள் கஷ்டங்கள், பரவாயில்ல அப்படியாவது ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியா இருக்க முடியுதே. ஏன்னா ரோட்ல போகக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு நாள் லீவாவது கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை லீவு என்பதை அனுபவிச்சது அந்த கொரோனா காலத்துலதான். மற்ற காலங்கள்ல லீவு பேருக்கு இருக்குமே தவிர லீவை அனுபவிக்க முடியாது. அப்ப நம்ம இப்ப என்ன ஆயிட்டோம்னு சொன்னா கொரோனாவுக்கு பழகிட்டோம். இப்ப அந்த செய்தி வந்த உடனே பிரேக்கிங் நியூஸா வரல, அது பிரேக்கிங் நியூஸுக்கு போகவே மாட்டேங்குது. அந்த செய்தியை பார்த்து நமக்கு பயமே வர மாட்டேங்குது. அப்படியா வந்துச்சா, சரி சரி சரி, விட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறோம். இப்ப இந்த பேரிடர்களுக்கு நாம் பழகிடுவோம். இனி இப்படித்தான் நடக்கும். இதிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நாம என்ன பண்றது, நாம என்ன செய்தால் இது மாதிரியான பேரிடர்கள்ல நம்மளால மாட்டாம இருக்க முடியும்னு யோசிக்கிறவ புத்திசாலி. இல்ல மறுபடியும் மறுபடியும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று நினைத்தால் திரும்ப திரும்ப நிவாரணப் பொருட்களை எதிர்பார்க்கிறவர்களாக மாறி போவார்கள் என்பதைத்தான் காலச்சூழல் நமக்கு உணர்த்துகிறது. அதே சமயம் பெருமைப்படுகிற சந்தோஷப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, யாராவது ஒருவர் சிரமப்படுகிறார், கஷ்டப்படுகிறார், உங்களுக்கு இல்லாத ஒரு கஷ்டம் அவருக்கு வருகிறது என்றால் நீங்க சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஜ்ஜானா மிம் மப்தலா அல்லாஹு பிஹி. யா அல்லாஹ், நீ எந்த சோதனையை கொண்டு அவர்களை சோதித்தாயோ அதை விட்டும் என்னை காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
அது வர்தா புயலே வரட்டும். வர்தா புயல்லாம் வந்தப்ப பள்ளிவாசல்ல அந்த இதெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு, மேல உள்ள இடி தாங்கி உடஞ்சி விழுந்துச்சு, எல்லாம் நடந்துச்சு. ஆனா இங்க இருந்து தான் நிவாரண பொருள் போய்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்து உடஞ்ச விழுந்துட்டோம், நாம உடையல. நம்மளை பொறுத்தவரை, நம்மளுடைய பகுதியை பொறுத்தவரை, மண்ணடியை பொறுத்தவரை அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளவு பேரிடர்கள் நம்மளை சுத்தி நடந்தாலும் கூட அல்லாஹ் நம்மளை ஹைராக்கி வச்சிருக்கான். நம்மளை அந்த அளவுக்கு அது பாதிக்கிறது இல்லை, நாம அந்த அளவுக்கு அதுல சிரமப்படுறது இல்லை. நம்மள ஒவ்வொருத்தரும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஜ்ஜானா மிம் அப்தலாஹுல்லாஹு பிஹி. யா அல்லாஹ், அவர்களை நீ எதை கொண்டு சோதிக்கிறாயோ அதை விட்டும் எங்களை காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கே அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற நிலைமையில நாம இருக்கிறோம். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்னையும் சொல்லுவாங்க, தயவு செய்து எந்த சூழ்நிலையிலையும் பிறருடைய கஷ்டத்தை பார்த்து சிரிக்க கூடாது. அவங்களுக்கு உதவலைன்னாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. அடுத்தவருடைய கஷ்டம் அது இதுக்கு மட்டும் பொருத்தமல்ல, அது யாரா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருக்கட்டும், அக்கா இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், விரோதியா இருக்கட்டும், மோசமானவனா இருக்கட்டும், யாருடைய கஷ்டத்தையும் பார்த்து நாம ரசிக்க கூடாது, நாம சந்தோஷப்படக்கூடாது. பரவாயில்ல, நம்மளை பார்த்து அவன் சிரிச்சான்ல, இப்ப அவனை பார்த்து நாம அப்படி நினைக்க கூடாது. விளையாட்டுக்கு கூட அது மாதிரியான மீம்சுகள் போடக்கூடாது, விளையாட்டுக்கு கூட அதெல்லாம் பரப்பக்கூடாது. சிரமப்படுகிற போது நம்மால் என்ற உதவிகள் செய்யணும், முடியலன்னா அமைதியாக இருக்கணுமே தவிர எந்த சூழ்நிலையிலையும் பிறருடைய கஷ்டத்தை பார்த்து நாம் சிரிக்க கூடாது.